ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து அவங்களுக்கு லேண்ட் இறங்கிக்கிட்டே இருக்குது, மிச்சம் இருக்காது.
கூடாது. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் இல்லாதவங்க கூட சேலம் மாவட்டம் வந்து சேலத்துல இருந்து கள்ளக்குறிச்சி மலையை தாண்டி வந்து மலையோரெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, நகர்ந்து நகர்ந்து போயிட்டாங்க.
ம். ம்.
அப்படி நிறைய பேர் எடுத்துக்கிட்டாங்க.
ஆ.
குறைவாதான் இருக்குது, குறைவாதான் இருக்குது.
ஆ.
நிறைய நிறைய இடங்கள்ல குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன்.
ம்.
ஆனா வந்து வினோபாவை லேண்டு நிறைய இருக்கு ஈரோடு மாவட்டம்.
ஆ. எங்க?
அதாவது பூமிதான நிலம் வினோபாவை வரும்போது நிறைய பேர் அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க.
ஆ.
அங்க வினோபா லேண்டு அதிகமா இருக்கு.
ஆ.
ஈரோடு மாவட்டங்கள்ல வினோபாவை லேண்ட் நிலம் அதிகமா இருக்கு, panchami land குறைவாக இருக்கிறது.
அது ஆ. அத எப்ப ம்.
ஆனா வந்து தேடி எடுக்கணும், அதை நம்ம அக்ரஸியா எடுக்கணும். பழைய கோவை மாவட்ட கணக்குல தான் அது இருக்குது, நம்ம எடுக்கணும்.
ஆ. ம். அத நம்ம டேக் ஓவர் பண்ண முடியுங்களா?
ஆமா, பழைய க நீங்க பழைய கோவை மாவட்டத்துல இருக்கிற அனைத்து கிராமங்கள்ல இருக்கிற பழைய R S R எடுக்கணும், ரீசெட்டில்மெண்ட் பைசலாதி ரெஜிஸ்டரை எடுக்கணும்.
ஆ. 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 ஆனா அதெல்லாம்
எடுத்தோம்னா நம்ம எடுத்துடலாம். அது ஒரு வேலை.
ஆ, ஆ. இல்ல எடுத்தோம்னாக்கா
மொத்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டே நம்ம கையில இருக்கணும், அப்பதான் அது நடக்கும்.
ம். <laughs> அந்த பாசிபிலிட்டி இருக்க வாய்ப்பு இல்லை இல்லைங்களா? <laughs>
எடுக்கலாம்னா நம்ம தான் ஆளுக்கு ஒரு தாலுகா எடுத்துக்கணும்.
கொஞ்சம் ரிஸ்க்கு. ம்.
நாம டீம் போட்டு பத்து கிராம கவர் பண்ணி எடுக்கணும், கமிட்டி போடணும்.
ஆ. ஆ.
இந்த பத்து கிராம ரெக்கார்டை நீ எடுப்பா, ஆர்டிஐ போட்டு நீ எடு, மொத்த கிராமத்தையும் எடு.
ஏன்னா எல்லா இப்ப அந்த நம்ம கலெக்டரேட்ல போயி ம். கலெக்டரேட்ல போய் நம்ம அந்த சர்வே எல்லாம் எடுத்து ப எடுத்து பார்க்கறதுக்கே அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே! அதுவே நெகோசியேஷன் பண்றது இல்லைல்ல.
இல்ல ரெஃப்யூஸ் பண்ணதான் செய்வாங்க, அதை தாண்டி தான் எடுக்கணும். முதல்ல தடையெல்லாம் பார்க்க கூடாது.
அந்த அத அத அதையும் தாண்டி நாம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம சர்வே என்னன்னு எடுத்தாச்சு. அத எடுக்கிறது வந்து நம்ம டேக் ஓவர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
எடுத்ததா நாம முதல்ல ரெக்கார்ட் பண்ணுவோம், இவ்வளவு இடம் இருக்குதுட்டு. ரைட், நீ எடுத்துட்ட, ரைட்.
ஆ.
நான் என்ன சொல்றேன், நான் என்னோட புத்தகத்தை சொல்லியிருக்கேன், இனி அந்த எடுத்து யாரோ அனுபவிக்கிறாங்க, அவனெல்லாம் காலி பண்ணி தர வேண்டாம், அதெல்லாம் விட்டுரு.
ம். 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 ம், ம். ம்.
எத்தனாயிரம் ஏக்கர் எடுத்திருக்கியோ அத்தனாயிரம் ஏக்கர் அந்த மாவட்டத்துல எங்க தரிசு இருந்தா கொடு, இடத்த மாத்தி கொடு,
ம். ம். ம், ம்.
லேண்ட் டிரான்ஸ்பர் பண்ணி கொடு.
ஆ.
நான் என்ன கேக்குறேன்னா, கவர்மெண்ட்ல நீ அவங்களுக்கு கொடுத்துட்டல, எங்க எங்களே இருந்தா அவங்களுக்கு கொடுத்துட்ட, அப்போ எங்களுக்கு எங்க பொதுவா உங்ககிட்ட இருக்கிற லேண்ட் பேங்க கொடு.
எங்களுக்கு குடுங்க. ஆ, ஆ.
ரிசர்வேஷன் வேலை வாய்ப்புல மட்டும்தான் கேட்டு சண்டை போட்டு கிடக்குறோம். என்னைக்கு நிலத்துல கேட்கறோமோ அன்னைக்குதான் அது ஸ்டார்ட்.
ஆ. ஆ. ஆமா. இது இது வந்து யார் தாசில்தார் நம்ம வந்து பார்க்கணுங்களா? இல்ல கலெக்டர்ட்ட பார்க்கணுங்களா?
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல சுத்த நகல் பிரிவுன்னு ஒண்ணு இருக்குது,
ஆ.
அங்க கேட்கணும். சுத்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல கேட்கணும்.
அங்க. Okay, okay. ம். இல்ல இதுல நம்ம பஞ்சமி நிலைமைகள் இப்ப இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா? அதாவது என்னன்னாக்கா
வாய்ப்பு இருக்கு. பிரிட்டிஷ் கிராம பிரிட்டிஷ் கிராமத்தா இருந்த வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா, அந்த மன்னர்கள் ஆட்சியின் போது அவங்களுக்கு அவங்க நம்மகிட்ட இருந்து அவங்க வந்து வாங்கிட்டாங்க. நம்மட்ட இருந்த அந்த பஞ்சமி நிலங்கள வந்து காலி நிலமா அவங்க
முதல்ல நமக்கு நிலமே இல்லைங்க. நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தான் நிலமே கொடுக்குறாங்க.
இல்லைங்க. அந்த ஆ. ஆ.
அந்த நிலத்தை வந்து அவங்க பஞ்சமி நிலத்தை காணி நிலமா கன்வெர்ட் பண்ணாங்களா?
பஞ்சமி நிலத்தை பொது நிலமா மாத்திட்டாங்க.
மாத்திக்கிட்டாங்க. ஆனா காணி நிலமா மாத்த முடியாது. ம்.
புரியல, நான் காலி நிலம்னா
காணி நிலம்னாக்கா அந்த வெள்ளாளர்களுக்கு விவசாயம் பண்ணக்கூடிய அந்த அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியா மாத்திக்கிட்டாங்க.
விவசாயம். நான் அதை சொல்ல பொது நிலத்துக்கு பொது நில வகைப்பாடுக்கு போயிடுச்சுனேன்ற.
ஆ. ஆ, பொது பொதுசா பொதுவா.
பொதுநில வகைப்பாடுக்கு யூடிஆர்ல கம்ப்யூட்டரைஸ் ஆகும்போது பொது நிலத்துக்கு போயிடுச்சு.
ஆ.
அதாவது பழைய ரெக்கார்டெல்லாம் கண்டிஷன் லேண்டா இருந்தா சிகப்பு பேனால எழுதணும்,
ஆ. ஆ.
கண்டிஷன் லேண்டா இருந்தா சிகப்பு மயில் எழுதணும், சாதாரண லேண்டா இருந்தா நீல மயில் எழுதணும்.
ம்.
இப்படிதான் இருந்தது.
ம்.
கம்ப்யூட்டரைஸ் ஆனதுக்கு அப்புறம் சிகப்பு மையாது நீல மையாது எல்லாம் இப்ப கருப்பு மையா.
ஆ. ஆ. <laughs> சரி, இப்ப வந்து அந்த நிலத்தை வந்து நம்ம பஞ்சமி நிலமா கன்வெர்ட் பண்ணோம், அது திரும்ப வருமா? அது வாய்ப்பு இருக்குங்களா? அது பஞ்சமி நிலமா வந்தா தானே நாம அக்வயர் பண்ண முடியும்.
நான் முதல்ல நான் நீங்க நம்ம ஒருங்கிணைச்சு இவ்வளவு இருக்குது அப்படின்னு அரசு கிட்ட சொல்லணும் இல்லையா?
ஆ.
ஒரு புள்ளி விவரமே சொல்றது இல்லையா?
ஆ.
இன்னும் வந்து ஒரு முழுமையான இன்ஃபர்மேஷன், இந்த கிராமம் இவ்வளவு ஏக்கர் இருக்குன்றாங்க, இந்த கிராமத்துல இந்த நம்பர் அப்படி என்னைக்கு சொல்றோமோ அப்பதான் அது வந்து அக்ரஸி. அது சொல்லும் போது இப்ப அது இந்த இடம் கொடுக்க வேணாம், அது வேற யாரோ எடுத்துக்கிட்டாங்க, அவன் பாவம், அவன் இப்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம், இதுக்கு ஈக்குவலா எங்களுக்கு வேற பக்கம் லேண்ட் பேங்க் கொடுங்க அப்படி சொல்ல. என்னப்பா ஒரு நாலு தாட்கோ தான் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு பத்து தாட்கோ கூடியா இருபத்தஞ்சு பெர்சன்ட் எங்க இடம் எடுத்துக்கிட்டு நீ என்ன நாலே நாலு தாட்கோ கொடுத்துட்டு இருக்க கேட்கலாம் இல்ல?
செந்தில்நாதன்.
வணக்கம் வணக்கம்ண்ணா. மறுபடியும் ஒரு கொஸ்டின். இந்த வன்னியர் வந்து அவங்க பொது சொத்தை வந்து எப்படி அவங்க இப்ப ப- பராமரிக்கிறாங்கண்ணா? இப்ப அந்த வ- பொது சொத்துனா அவங்க எப்படி யாருக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க, அதுல விவசாயம் பண்றாங்களா, அப்படி ஒரு டவுட் வந்தது.
இப்போ இப்ப வன்னியர் பொதுநல வாரியம் அரசு கட்டுப்பாட்டுல இருக்குண்ணே. அதற்கு முன்னாடி அவங்க எல்லாம் தனியா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. கலைஞர் லாஸ்ட் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதை ஒரு இது வந்து அரசு நிர்வகிக்கணும், ஒரு ஒரு சார் ட்ரஸ்ட் போல வச்சிருந்தாங்க முதல்ல
சரிங்கண்ணா.
நடத்திட்டு இருந்தாங்க. எல்லாரும் இருந்தாங்க, வன்னியர் தலைவர்கள் எல்லாருமே இருந்தாங்க, வன்னிய மக்களை ஒருங்கிணைக்க தலைவர் எல்லாருமே இருந்தாங்க. இப்போ அது ஒரு அரசு கட்டுப்பாட்டுல அது போயிட்டு
இல்ல எப்படி பயன்படுத்துறாங்கன்னு கேக்குறேண்ணா. நம்ம இப்ப அது மாதிரி எப்படி நம்ம
மண்டபம், வாடகை, வருமானம், கல்யாண மண்டபம் எல்லாம் இருக்கு.
ம்
குற்றாலத்துல கல்யாண மண்டபம் இருக்கு.
ம் ம்
நிலங்கள் விவசாயம் பண்றாங்க, அதுல வர்ற கணக்குல தான் ஆண்டு அறிக்கை எழுதுறாங்க. அந்த மக்களுக்கே ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி கொடுக்குறாங்க.
ப்ராஃபிட் வந்து எப்படி நான் அவங்களுக்கு அவங்களுக்கே பிரிச்சு கொடுக்குறாங்களா இல்ல?
ஆஹ் அவங்களுக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க. இல்ல அந்த நிலத்தை பயன்படுத்தி கொடுக்கறது குறைந்த விலையில கொடுக்குறாங்கல்ல விவசாயம் பண்றதுக்கு.
ம் ம். ஆ. இல்ல நூ ஓ அதான் அந்த ப்ராஃபிட் வர்றதுல வரி கட்டணுங்களா அவங்க? யூஸ் பயன்படுத்துறவங்க வரி கட்டணுமா அப்படி கேக்குறேன். இப்ப நம்மளே நாளைக்கு நீங்க நூறு ஏக்கர் எடுத்தாலும் அந்த நூறு ஏக்கர் எப்படி வந்து நம்ம அதை நீங்க கோஆபரேட்டிவ்ல கொண்டு வரணும்.
நீங்க ஒரு நாம பொது சொத்து வாரியம்னா நீ என்ன பர்பஸ் பண்ண போறீங்க, எத்தனை வருஷம் வேணா நீங்க பர்மனண்டா வச்சுக்க கூடாது, நீங்க பயன்படுத்தணும், அவ்வளவுதான்.
ம் ம்
சரி,
ம் சரிங்கண்ணா, நன்றி.
அறக்கட்டளை நடத்துவது போலதானே.
ம்.
அதுவுமே தனி மனிதரா உரிமை ஆயிடும்ல. இப்ப ஒரு ஏக்கர் நான் பயன்படுத்திக்கிட்டே இருந்தேன்னா, காலம் முழுக்க நான் என்னுடைய என்னுடைய வாரிசுகள் அப்படி இல்ல ஆயிடும். அதுதான் கேட்கிறேன்.
இல்ல இப்ப அதுக்குதான் சிறப்பு சட்டங்கள்லாம் வந்துருது. இப்ப இந்து கோயில் நிலத்தை எவ்வளவு பேர் பண்ணாலும் அவன் என்னைக்குனாலும் பட்டா மாறாது, அவங்க பேர்ல தானே இருக்கு, கணக்கு மாறாதுல்ல.
ம். ம்.
பட்டா பொது சொத்து வாரிய பேர்ல தானே இருக்கும். அவர் போய் பதிய முடியாது, அவர் போய் விற்க முடியாது.
ம். அதான் அப்படியே தலைமுறை தலைமுறையா அப்ப அனுபவிச்சுட்டு இருக்கலாம்.
அல்ல அவர் என்ஜாய்மெண்ட்டை காலி பண்ணலாம், அதெல்லாம் என்ஜாய்மெண்ட்டை காலி பண்ண நோட்டீஸ் கொடுக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம், பணம் கட்டலாம், எல்லாமே நடக்கும்.
ம்.
வாரியம் அமைக்கணும், வாரியம் அமைக்கணும். வாரியம் அமைக்கலாம்னால பரவாயில்ல, மாவட்டந்தோறும் சொசைட்டியாவது அமைக்கணும்.
ம். ம். சரிங்கண்ணா. நன்றி, நன்றி.
இப்போ ஒரு மாவட்டத்துல மொத்தமா எடுத்துருவோம், ஒரு மாவட்டத்துல எடுக்க மாட்டோம். எடுத்த மாவட்டத்துல ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியை போட்டுருணும். சொசைட்டிக்கு போய் அந்த லேண்டை கொண்டு வந்துடணும்.
சரி.
அந்த மாவட்டத்துல இருக்கிற மக்கள் அதை பயன்படுத்திக்கணும்.
ம். ரைட். ஆனா இப்ப நீங்க ஒன்ஸ் நீங்க எனக்கு குடுத்துட்டீங்கன்னா, நான் அத வந்து பயன்படுத்திக்கிட்டே தான் இருப்பேன். அ அதுல இருந்து நான் சம்பாரிப்பேன். நீங்க என்ன வரி கேட்கிறீங்களோ அத கட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து என் பசங்க பண்ணுவாங்க. அப்படியே கன்டின்யூவா தானே இருக்கும். நான் அத விக்கவும் இல்ல, வாங்கவும் இல்ல.
அது அது அந்த வேலை பண்ணாதானே பையன் அடுத்து வேற போயிடுவானே. பூமிதான நிலங்கள் கொடுத்தாங்க விவசாயம் பண்றதுக்குன்னு. போட்டி பாப்பா அமெரிக்கால இருக்கான் அவன் பையன்,
ம். ம். பையன் இப்ப அத பயன்பாட்டுக்கு இல்ல. ஒரு வருஷம் பயன்படுத்தலன்னா வேற இடத்துக்கு மாத்தி குடுத்துருவீங்க. ரைட்.
மாத்தி கொடுத்துடலாம். அதெல்லாம் அவங்களுக்கு முழு ரைட்ஸ்.
அந்த மாரி. அதாவது நீங்க பயன்படுத்தி ச ஒழுங்கா ப்ராப்பரா வரி கட்டுனா, அத வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லன்னா வந்து அத அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். Right, right.
அதுல நீங்க அது மேல என்ன கட்டுமானம் கட்டினாலும் அதெல்லாம் அவங்களுக்கு தான் சேரும்.
ம், ம். ம். சரி. சரிண்ணா.
ராஜேஷ் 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 ராஜேஷ்
நன்றி.
ஐயா வணக்கம்.
பேசுங்க
ஐயா வணக்கம்.
ஆஹ் வணக்கம் அண்ணா.
ஹலோ
பேசுங்க பேசுங்க ராஜேஷ்.
அவர் மியூட் ஆயிட்டாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
வேற எங்கேயோ சவுண்ட் வருதுண்ணா.
ஹலோ
ராஜேஷ் கிட்ட தான் சவுண்ட் வருது. சவுண்ட்
ஹலோ
சொல்லுங்கண்ணா.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்,
நான் வேலூர் மாவட்டத்திலிருந்து பேசுறேன் ஐயா.
சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை ஐயா, எனக்கு தேவையான தகவல் எல்லாம் இந்த மீட்டிங்லேயே கிடைச்சிது. உங்களோட புத்தகம் எனக்கு தேவைப்படுது ஐயா.
ஆமாண்ணா, paranjothipandian டாட் இன் இது என்னோட வெப்சைட்டு.
ஆ ஐயா.
பரஞ்சோதி பாண்டியன் யூடியூப் இருக்கு. என்னோட நம்பர் இறுதியில நான் சொல்றேண்ணா, nine zero two five nine type பண்ணி அனுப்புறேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி அண்ணா, நன்றி.
அடுத்து யாரும் கொஸ்டின் கேட்கறவங்களா இருந்தா கேட்கலாம். ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க.
நீங்க எதாவது ஃபைனல் நோட் கொடுக்குறீங்களா பாண்டியன்? எனக்கு
யாரு நானா
ஆ
முடிச்சிடலாமாண்ணா?
ஆ எயிட் ஓ கிளாக் தான். நீங்க ஃபைனல் நோட்டு கொடுத்துரு, அதுக்குள்ள ஏதாவது கொஸ்டின் வந்தா பார்ப்போம். இல்லை அப்படி ஃபைனல்
நீங்க தான் ஃபைனல் வேர்டு கொடுக்கணும்ண்ணா. நான் பேசுறதா செய்யணும்.
இல்ல ஃபைனல் வேர்டு கொடுத்துருவேன். ஏதாவது நோட் இருக்கான்னு கேட்குறேன். நீங்க உங்க சைட்ல ஏதாவது சொல்றது
இல்ல நோ இல்ல எல்லாரும் வந்து தகவல்களை கேட்டு மட்டும் போகாம அந்தந்த பகுதியில அந்தந்த கிராமத்துல நிலங்களை எடுப்பதற்கு தகவல் செய்வதற்கு நீங்க வந்து ஒருங்கிணைக்கிற வேலையை பார்க்கணும். அல்லது நீங்க உங்க நேரத்தையும் கொஞ்சம் பணத்தையும் எடுத்து உங்க ஸ்டாஃப் யாராவது ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள ஆர்டிஐ போறதுக்கு அப்படி நீங்க அதை பயன்படுத்திக்கணும். அது மாதிரி அது ஒரு வேலையா அதை பிரிச்சு விட்டுறணும். அது போல தகவல்களை எடுக்கிற வேலையை பார்க்கலாம். ஏற்கனவே எடுத்திருக்கிற போராளிகளுக்கு அவார்டு ப்ரோக்ராம் பண்ணி ஏதாவது பண்ணி அதெல்லாத்தையும் கேதர் ஆக்கி அவர்களுக்கு ரெகனைசேஷன் பண்ணி அதை நூலாக்குற வேலையை பார்க்கலாம்.
இல்ல. நம்ம என்னைக்கு என்னைக்கு வந்து உங்களை சந்திச்சோமோ அன்னைக்கே எதாவது பயன்படுத்தணும் தான் யோசிச்சுட்டு இருந்தோம். உங்களுக்கு நேரா சந்திக்கிறதுக்கான இந்த வாய்ப்பு ஆஹ் இல்ல நீங்க அதுதான் அதனால அதனால நான் வந்து ரெண்டு மூணு எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மீட்டிங்க்கு உங்களை நான் கூப்பிட்டுருந்தேன்.
இல்ல நிறைய பேர் எடுத்து வச்சிருக்காங்க. அப்படி எடுத்து வச்சிருக்கிறவங்க எல்லாருமே வந்து அதை நம்ம நூலாக்கலாம்.
நீங்க உங்களால வர முடியாம நீங்க வந்து கைட் பண்ணீங்கன்னு எதிர்பார்த்தோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆஹ் இருந்தாலும் அட்வைசரி கமிட்டியா கூட வந்து நீங்க பண்ணலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் நீங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. எனக்கு வந்து நம்ம இப்பயே கூட இந்த மாசமே கூட நம்ம அந்த பொது சொத்து வாரியத்தை நம்ம ரைஸ் பண்ணலாம், இஷ்யூ ரைஸ் பண்ணி இது இதுதான் பிளான் ஒன் டூ த்ரீ இப்படிதான் பண்ணணும்னு கூட ஆன் பிகாஃப் ஆஃப் ஆக்டிவ் வந்து நம்ம கொடுத்துடலாம்.
ம்
நீங்க என்ன சொல்றீங்களோ அது பண்ணலாம். இது வந்து கொஞ்சம் ஃபண்ட் ரைஸ் பண்ணணும், நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா ஸ்டாப் போடணும். ரொம்ப கண்டினியூஸ் ப்ராசஸ், பத்து வருஷமா அது வேலை நடக்கணும். அடுத்த வேலை
ஒரே அரசு எந்திரத்துக்கு எதிராக தகவல் வாங்க இன்னொரு குட்டி எந்திரம் செயல் செயல்படணும்.
ஒரு பேரலல் கவர்மெண்ட் ஒன்று நடத்தணும்.
ஆமா, இல்லாட்டி நம்மளால எடுக்க முடியாது.
ம் அதான் நமக்கு நமக்கு டீம் இருக்கு. நமக்கு வந்து பிரச்சனை என்னன்னா நம்ம மக்கள் வந்து எப்படின்னா நாளைக்கே நடக்கும்னு நினைப்பாங்க, உடனே நடக்கும்னு நினைப்பாங்க, சும்மா நடக்கும்னு நினைப்பாங்க. வந்த உடனே நான் எங்க எங்க ஏரியால இருந்ததுன்னா எனக்கு கொடுத்துருன்னு நினைப்பாங்க.
அது அதெல்லாம் பண்ணக்கூடாது. அதுதான் சொல்ல வரேன்.
ஆஹ் நீங்க எல்லாம் செஞ்சு முடிச்சு காட்டுங்க, அப்புறம் நான் செஞ்சு காட்டுறேன்னு நினைப்பாங்க. அதனால நான் நான் பெருசா நம்புறது இல்லை. நம்ம என்ன செய்யறோமோ செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறது நம்ம பிளான், அவ்வளவுதான். ஆஹ் நம்ம என்ன திட்டம்னு அறிவிச்சுட்டு நம்ம செய்ய அதை நோக்கி நகரும், அவ்வளவுதான்.
அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ட்ராட்டஜி போட்டு இருநூறு வருஷமா வேலை செய்யறான்.
ஆமா
ரைட்டுங்களா? அதே பாத்தீங்கன்னா வேற சமுதாயம் எல்லாம் பாத்தீங்கன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி இப்படிதான் இருக்கணும், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஸ்ட்ராட்டஜி போட்டு வேலை பார்க்கறாங்க.
ஆமா
இப்ப நாம நம்ம வாழ்றது தானே ஸ்ட்ராட்டஜி போடுறோம். அதுவே இப்ப பிரச்சனை ஆகுது. என்னைக்கு தான் தண்ணீரை அடைகிறானோ அன்னைக்குதான் வந்து எல்லாரும் தண்ணீர் அடைய பார்ப்பான்.
ஆமா
ரைட்டுங்களா? இவனே பற்றாக்குறையில இருக்கும்போது இவனால வந்து ஒரு தீர்வை கொடுக்க முடியாது.
கரெக்டு. ஆனா சரியான ஆட்களை அவங்க அடையாளம் கண்டு சிலதெல்லாம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லைன்னா ஒண்ணும் நகராது.
ஆஹ் நகர இல்லாட்டி நகராது. அடுத்து ஒரு ஆவணப்படுத்துற வேலையை கூட செய்யலைன்னா படிச்சவங்கள சமுதாயம் பழிக்கும்.
இல்லைன்னா இந்த கதை கேட்டு
எப்ப தொண்ணூறுக்கு அப்புறம் தான் நீங்க வந்தீங்க, அறுபது எழுபதுல படிச்சோம்,
இதெல்லாம் அவரை பார்த்தியா இவரை பார்த்தியா அந்த தலைவரை பாரு சொல்லுவாங்களே தவிர இவங்க கான்ட்ரிபியூஷன் ஒண்ணுமே இருக்காது.
இவங்க கான்ட்ரிபியூஷன் இருக்காது. இப்ப படிக்கிறதுக்கு சண்டை போட்டது, கலவரம் பண்ணது அறுபது எழுபதுல இருக்கிறவங்க பண்ணனால இப்ப நம்ம பண்றோம், படிச்சோம். தொண்ணூறுக்கு அப்புறம் சாப்பிட்டு சுகவாசியா வாழ்ந்துட்டு போயிட்டோம்பா அப்படி சொன்னோம்னா அது கஷ்டம்தான்.
ஆமா, நம்ம நம்மளை கேட்கறவங்கள இது வரைக்கும் நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்பாங்க.
ஆஹ்
பண்ணதான் போறேன்னா நீங்க பண்ணி காட்டுங்கன்னு.
ஆஹ் நாம எடுக்கணும்னு அது தொடர் வேலையா நம்ம எடுக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும்.
<laughs> அதான் அந்த அந்த விஷன் வந்து அந்த அதனால அந்த விஷன் வந்து நம்ம எல்லாருக்கும் பரவ செய்யணும். யார் சேர்ந்து வராங்களோ அவங்கள சேர்த்து கூட்டு போகணும்.
ஆமா,
நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுங்க. ஆன் பிகாஃப் ஆஃப் டிக்கி ஆக்டிவ் நம்ம.
ஆனா நாம நம்ம சார்பா என்ன செய்யணும்னா தமிழகம் முழுக்க முதல்ல கலெக்ட் பண்றதுக்கு ஒரு கமிட்டி போடணும்.
கரெக்ட்
யாரெல்லாம் ஒருங்கிணைக்கிற வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு அவங்கள அங்கீகரிக்கணும். அவங்க கிட்ட இருக்கிற தகவலை வாங்கி, ஏன்னா இல்லாட்டி செலவு அந்த அந்த ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் அங்கிருந்து அந்த கிராமத்தோட முழு ரெக்கார்ட் நம்ம ஈஸியா எடுத்துடலாம். இந்த கிராமத்துல இருக்குது அப்படின்னு அடையாளம் கட்டோம்னா அதெல்லாம் ஒன்னா கலெக்ட் பண்ணிடலாம்.
கரெக்ட்.
இதை எடுக்கிறதுக்கு கமிட்டி போடுங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கமிட்டி போட்டு வச்சிருக்காங்க. ஆனா கமிட்டி இன்னும் போய் எடுக்காது.
ஆமா ஆமா, செய்ய செய்ய மாட்டாங்களா?
இதை நாம தனிப்பட்ட முறையில செஞ்சு அரசாங்க கமிட்டிக்கே சப்போர்ட் பண்ணணும்.
அவங்களுக்கு ப்ரெஷர். ம் ம் ம்
அதுக்கப்புறம் மீட்கிறது வேலை பார்க்கணும். மீதி நிலங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து இப்ப தாட்கோ போல எப்படி ஒதுக்குறாங்களோ அது போல எல்லா இடத்துலயும் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் கேட்பதற்கு வேலை பார்க்கணும்.
ஆமா, சரிங்க சரிங்க. ஃபைனல் நோட்டு கொடுத்துருவோம். ரொம்ப நன்றி. நீங்க நிறைய சுத்து நிறைய சுத்துறீங்க. அவரு உங்களுக்கு உங்களுக்கு வந்து வேற எங்கேயாவது இன்னொரு ஒரு மணி நேரம் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஏர்னிங் ஏதாவது கிடைச்சிருக்கும். பட் இது வந்து <laughs> நம்ம நீங்க உங்களை பார்த்தது வந்து, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தரை போய் நம்ம மாற்ற முடியாது.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
இவ்வளவு அறிவா இருக்கிற ஒருத்தரை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நான் அதுதான் உங்களை பார்த்தேன். ஏன்னா இன்னொருத்தர் வந்து நான் இப்படி உங்களை மாதிரி எப்படி ஒருத்தர் உருவா என்ன ப்ராசஸ்ல இப்படி ஒருத்தர் உருவானாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
இவ்வளவு க எளிமையா அதை சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு நான் நிறைய அறிவா இருந்தா கூட அறிவாளிகள் வந்து அதை எளிமையா சொல்லி கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். அதை நீங்க வந்து அந்த இது நான் வந்து முத முதல்ல பார்த்தா நான் உங்களுடைய மாணவனாக வந்து நீங்க நடத்தின ஒரு பயிற்சி கருத்தரங்கத்துல கலந்துக்கிட்டேன். அப்ப நீங்க யாருன்னு தெரியாது. அதுக்கடுத்து நம்ம ரெண்டு பேரும் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனோம். அங்க நம்ம அறிமுகமாகிக்கிட்டோம். அப்புறம் சரி தெரிஞ்ச பிறகு உங்களை விட்டுறக்கூடாது, நமக்கு இன்னொரு இருபது வருஷம் வாழ்க்கை இருக்குன்னா அதுல ஏதாவது இதுல எதையாவது உங்களை கிட்ட உங்களை யூட்டிலைஸ் பண்ணி எதையாவது செய்யணும். என்ன முடியுதோ அதான் பண்ண முடியும்.
ஏதோ ஒன்று பண்ணி அட்லீஸ்ட் நீங்க சொல்ற மாதிரி ஒரு துவக்க வேலையாவது செஞ்சு வச்சுட்டு ஒரு ப்ராசஸ் செட் பண்ணிட்டு போயிட்டோம்னா பின்னாடி வரவங்க ஏதாவது பயன்படுத்திப்பாங்கன்னு நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களை நான் தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன். உங்களால அந்த ரெண்டு ரெண்டு எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் மீட்டிங்ல நான் கலந்து
இல்ல நான் அப்படி விட்டுட்டு ஏற்கனவே அப்படி இருக்கு. நான் எங்களுக்கு ஒரு நிலைமை, தொழில் நிலைமை, முழுக்க முழுக்க தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
ஆனாலும் அப்படி இருக்குது நிலைமை. இப்போ இப்போ நான் கோவையில இருக்கிறேன், நாளைக்கு சேலம் அப்படி சுத்திட்டு இருக்கேன்.
அதான் இருக்கு. ஆமா,
ஆஹ் வரலான்னு தள்ளி போடும்போது வரலான்னு நினைக்கிறேன்.
அதான் நீங்க
அடுத்த மாசம் தானே, அந்த நெருக்கத்துல வரும்போது வேறு பக்கம் நின்று, ஏன்னா அங்கதான் பணம் உடனே வருது.
ம்
அப்பதான்
ஆமா, இப்ப காசு வேணும்ல கைக்கு.
அதுக்கு இல்லைன்னா அந்த டைம்ல வேறு ஏதோ ஒரு அந்த அந்த ப்ராஜெக்ட் வந்து நிற்கும்.
ரைட்டு. ம் ம் நாங்க ஏதாவது கூப்பிடும் போதா? ரைட்டு. அதான் நீங்க முடிஞ்ச வரைக்கும் நான் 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 தொடர்ச்சியா கூப்பிட்டுட்டு தான் இருப்பேன். நான் மிஸ் பண்ண மாட்டேன். எனக்கு அந்த தனிப்பட்ட என் தனிப்பட்ட ஈகோலாம் எனக்கு வரவே வராதுன்னு வச்சுங்களேன்.
நான் வந்துருவேன், நான் வந்துருவேன்.
உங்களை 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 எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தா நான் கடைசி வரைக்கும் எப்படியாவது எப்படி பயன்படுத்திக்கணும்னு நினைச்சுப்பேன்.
எனக்கெல்லாம் ஈகோலாம் கிடையாது தான். இல்ல அதுதான் நல்ல ஒருங்கிணைப்பாளருக்கு அழகு.
அதான், அதனால நாங்க அதை பயன்படுத்திக்க முயற்சி பண்றோம். இருந்தாலும் நீங்க நம்ம நம்ம போன்ல பேசுவோம். நீங்க சொல்றதை வந்து நம்ம வரிசையா இப்பயே கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். காசு இல்லாம பண்ண வேண்டிய விஷயத்தெல்லாம் பண்ணிடுவோமே அப்படின்னா, இந்த உங்களுடைய கடுமையான வேலை பளுக்கு மத்தியிலும் நீங்க வந்து உங்க நேரத்தை ஒதுக்கி நீங்க வந்து இவ்வளவு பேர் கேள்வி கேட்டவங்களுக்கு உங்களுடைய இன்முகத்தோடு பதில் அளித்ததுக்கு அனைத்துக்கும் நன்றி.
ஆமா
நன்றிலாம் சொல்ல முடியல, எனக்கு இன்னும் வரல, அட்டாச் ஆகல உங்களுக்கு.
ஆமா,
மத்தவங்களாம் சொல்லுவோம், ஆர்டிபிஷியலா பேசிடுவோம். ஏன்னா வரல. அதனால தொடர்ந்து செயல்படுவோம். நாங்க தொடர்ந்து உங்களை தொடர்பு கொள்வோம், தொடர்ந்து பயணிப்போம்.
தொடர்ந்து பயணிப்போம்னா தொடர்ந்து பயணிப்போம், தொடர்ந்து வேலை செய்வோம்.
அதான் சொல்றேன், எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சில் உங்களால பயணிக்க முடியல.
நீங்கள் அனைவருமே வந்து எனக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க.
நீங்க நீங்க அட்வைசரி அட்வைசரி கமிட்டில நீங்க சேர்ந்து வருங்க. அறிவர் அறிவர் குழுவோட இணைந்து செயல்படுங்க.
இருக்கேன், நான் நான் இருக்கேன். நீங்க என்ன சொன்னாலும் சரி.
நமக்கு வந்து இப்ப என்னன்னா, நம்ம வந்து இந்தியா முழுக்க செயல் செயல்படலன்றதான் தென்னிந்தியா நம்ம கவர் பண்ணிருக்கோம். கர்நாடகால ஆக்டிவோட குழுமம் இருக்குது, புதுச்சேரி, கேரளா அதெல்லாம் இருக்கு. இப்ப அங்கேயே நம்ம இதை வந்து எப்படி நீட்சி கொண்டு போறது, நம்ம இப்ப நம்ம போய் இங்க இருக்க எனக்கு ஏடி வெல்ஃபேர் அங்க ஸ்டார்ட் பண்ணணுமான்னு கேட்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்பேத்கர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் பேர் வச்சிருக்காங்க கர்நாடகாலாம். அம்பேத்கர் அவங்க என்ன டெவலப் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல, மக்களை டெவலப் பண்றத. சோ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம இங்க இருந்து தான் கொண்டு போகணும். அவங்க ஏதோ ஒரு பேரு அம்பேத்கர் ஒரு முகத்தை போட்டு ஒரு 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 அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. தாட்கோ என்ன பண்ணுது அதான் பண்ணுது, அது அம்பேத்கர் டெவலப்மெண்ட் கார்பரேஷன். ஆனா அங்க அதான் அதை அப்படியே விட்டதுனால இன்னும் அங்க இருக்கவங்க வந்து யாருக்கும் அது தெரியல. அங்க இருக்க dc land எல்லாம் என்ன நிலைமையில இருக்கு, என்ன அவங்களுக்கு அதை பத்தின விவரமும் தெரியல. அதனால நம்ம அதையும் தாண்டி கொண்டு போகணும். அதனால நீங்க உங்க பார்வைகளை கொஞ்சம் பரப்பி வைத்திருக்கொண்டிருந்தா நான் உங்களை அறிவித்து உங்ககிட்ட நான் கேட்டேன்.
பண்ணலாம்.
இதுவரை
நிச்சயமா பண்ணலாம்னா அனைவரும் வந்து என்னோட யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பரஞ்சோதி பாண்டியன் இருக்கும்.
ஆ உங்க லிங்க் போட்டேங்க.
உங்களுடைய அதே போல அமேசான்ல என்னுடைய புத்தகம் கிடைக்கும். அது நீங்க வாங்கி எனக்கு ஊக்கத்தை கொடுங்க.
கண்டிப்பா.
நீங்களும் வந்து அதை படிச்சு பாருங்க. அதுல தகவல்கள் நிறைய இருக்கும். முப்பது புத்தகங்களுக்கு மேல இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ள எழுதுறதுக்கு திட்டமிட்டிருக்கேன். அதுக்கு களப்பணியாக தான் வேலை செய்யறேன்.
ஆ.
தமிழ்நாடு முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கேன். முப்பது புத்தகங்களும் வந்து ஒவ்வொன்றும் தேவையான புத்தகங்கள்.
சரிங்க சார்.
தமிழகத்துல நிலம் சார்ந்து புத்தகமா நாம தான் அதிகமா எழுது எழுதியிருப்போம். நிறைய தகவல்களை அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்ப்போம். சமீபமா நூலகம் கூட நமது புத்தகத்தை எடுத்துக்கிட்டாங்க. எந்த வித இதுவும் இல்லாம அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓ.
அதனால வந்து எல்லா இடத்துலயும் வரவேற்பு இருக்கு. எல்லா பக்கத்துலயும் வந்து வரவேற்பு இருக்கு நிலம் சம்பந்தப்பட்ட தகவலை சொல்றதுக்கு, கோர்வையா சொல்றதுக்கு. அதனால வந்து நீங்களும் தொடர்ந்து எனக்கு மேடையை பல்வேறு தளங்கள்ல எனக்கு கொடுங்க, நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்கிறேன்.
ம்.
அதே போல வந்து நான் எனக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு நான் போயிட்டு இருக்கிறதுனால ஆஹ் என்னோட ஸ்ட்ராட்டஜி கெடாமல் எப்படி ஆக்டிவை பயன்படுத்தி நான் மேலே போவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு செய்யறேன். நான் மேலே போனா எப்படி மக்களுக்கு என்னால் ஆன கான்ட்ரிபியூஷன் செய்ய முடியும்
நீங்க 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 மாசத்துக்கு மாசத்துக்கு ஏதாவது ஒரு டேட் கொடுத்துருங்க, நம்ம சீரீஸா போட்டுடலாம்.
எல்லாம் பேசலாம். நான் கண்டிப்பா தாராளம். நீங்க கொடுக்கறதா டேட்.
ரைட்.
எங்க ஒரு வேலையை நிறுத்திட்டு பேசலாம்.
அதான் சொல்றேன், இல்ல சீரி ஒரு சீரீஸ் மாதிரி இந்த டேட்டு லேண்ட் சம்பந்தமா பேசிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆண்டர்பிரினர்ஷிப் மட்டும் பேசல, அண்ட் ஆல்சோ வெல்த் கிரியேஷன் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஒரு டாபிக்காக நம்ம எடுத்து கொண்டு போயிட்டே இருக்கலாம்.
நம்ம பே பேசலாம். நம்ம ஆட்கள் தான் ஆண்டர்பிரினர்ஸும் முழுசா இருக்கிறது இல்லை.
ஆமா,
பா பாதி கம்யூனிஸ்ட், பாதி
ஆக்டிவிஸ்ட்.
பழைய ரீஃபார்ம் ஃபார்மரு அப்படி எல்லாம் இருப்பாங்க.
நம்ம கம்யூனிஸ்ட்னு சொல்றது இல்ல, ஆக்டிவிஸ்ட்.
ஆஹ் அப்படி இருப்பாங்க. அது நாம அதை முழுசா அவங்கள அந்த கேபிட்டலிசம் மைண்ட் செட் கொண்டு வரணும்.
பேசிக்க போறாங்க, கொண்டு வரணும். ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. இந்த இணைய கருத்தரங்கம் இத்தோடு நிதி நிறைவு.